அண்ணே, ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள டே, என் நம்பருக்கு அறுபத்தி மூணில் ஆரம்பிக்கிற நம்பருக்கு ஃபோன் போடு. ஓடுது. யாராவது ஒருத்தர் ஃபோன் போட்டிங்கன்னா கரெக்டாக ஓடும். ஆ அடி. அறுபத்தி மூணில் ஆரம்பிக்கிற நம்பரு, அறுபத்தி மூணில் நம்பர் ஆரம்பிக்கும். ஆ ஆ சரி. ஆ மாப்பிள்ள உங்ககிட்ட வா மாமா, கேமராக்கு பின்னால் நின்றுக்கிட்டு எடுங்கட்டா எப்படி மாமா எடுக்கிறது? வாங்க. கொடி வாங்குறது அந்த வேகத்தறியை வச்சுக்கோங்க. வேகத்தறி அந்த வேகத்தறி அந்த வேகத்தறி பின்னால் வந்து சீட்டு வாங்கிட்டு வராங்க. சீட்டு வாங்கிட்டாங்க. இப்போ துவங்க போகிறாங்க. போட்டுமியா. mattuvanti panthayam துவங்கி விட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் திருஆப்பனூர் கிராமத்தில் ஸ்ரீ அரிநாயகி அம்மன் நுள்ளி உண்டு திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் mattuvanti panthayam, சின்ன மாட்டு வண்டி பந்தய பந்தயம். இதில் மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். மெதுவா மெதுவா.
மாப்பிள்ள முக்கு ரோட்டில் இந்த பக்கம் போயிரு, மாடுலாம் போக விட்டு அப்புறமேட்டு போவான். ஆ அந்த பக்கம் போயிரு. இந்த மைக் வண்டி எங்கே? அங்கே போனால் எப்படி கேட்கும்? முன்னாலே போய் அந்த பக்கம் போயிரு, அந்த பக்கம் போயிரு. வேதர் ஆ போயிரு அந்த பக்கம். அலை ஆ ம் போட்டு மாப்பிள்ள. ஆ முடிஞ்சால் முன்னால் போயிரு.
முன்னால் போயிரு. போ, அப்படி போ, அப்படி போ.
தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம். திரு மதுரை மாவட்டத்திற்கு பிறகு திருப்பாலை விசாலம் வீர முனியசாமி இளைஞர் பல்லவி பெருமாள் துணை. வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளைஞர் பல்லவி பெருமாள்.
மாடு
கர்மலிங்கம் புது சின்னையாபுரம் தவ சத்திரம் இணைந்து முதலாவதாக.
டைம் டைம்
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வீர முனியசாமி மற்றும் கல்லடி பெருமாள் துணை இணைந்த குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பேரங்குளம் சக்கரபாணி. இரண்டாவதாக கர்மலிங்கம் புது சின்னையாபுரம் மற்றும் தவம் சத்திரம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக விசாரணை திருப்பாலை. மூன்றாவதாக மகமாயம்மன் துணை காட்டித்திரன் டி என் இபி மூன்றாவதாக. நான்காவதாக உத்தரவாணி தேவர் ஆப்பனூர். ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா கர்மலிங்கம் புது சின்னையாபுரமா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. மீண்டும் முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தகுளம் மற்றும் கல்லூரி பெருமாள் துணை வீரக்குடி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பேரங்குளம் சக்கரபாணி.
அந்த வாரமாக போயிடும்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை ஓட்டி வருகின்ற சாரதி karuppu durai. மூன்றாவதாக
கொஞ்சம் முன்னால்
மூன்றாவதாக மகமாயம்மன் துணை சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேஸ்வரம் டி என் இபி ஆப்பனூர். நான்காவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். உக்கிரவாண்டி தேவர் வேலு தேவரா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு கோடியில் முதலாவதாக வீர முனியசாமி இளந்தகுளம் மற்றும் கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி இணைந்து மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு வேகத்தடியில மட்டும் எழுத போய்ங்கிறேன். இளந்தகுளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பேரங்குளம் சக்கரபாணி. இரண்டாவதாக திருப்பாலை மதுரை மாவட்டம் கருப்பு துறையா சக்கர பாணியா விஷால் திருப்பாலையா வீர முனியசாமி இலந்தை குளமா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு விஷால் திருப்பாலையா வீர முனியசாமி கல்லடி பெருமாள் துணை மீனங்குடியா இணைந்து முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தகுளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி, இரண்டாவதாக விஷால் திருப்பாலை, மூன்றாவதாக
வேகத்துக்கு முன்னால் போயிடுவோம்.
சுப்பிரமணியத்தேவர் நினைவாக ராஜேந்திர டி என் இபி ஆப்பனூரா, வீரகுடி முருகாயனார் மேல செல்வனூரா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். நீயா நானா? தேரம்புல சக்கரபாணியா, மறவர் கருத்துல கருப்பத்துறையா, மறவர் கருத்துல மயிலா? ஆப்பனூர் உத்தரவாடி தேவர் ஆப்பனூரா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு பதினோரு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக
மெதுவா மெதுவா மாப்பிள்ள, கொஞ்சம் முன்னால் போயிடுறியா? ம் போதும் போதும் மெதுவா.
மயிலா மதுரை கருப்பத்துறையா கருத்துல பாண்டியா.
கொஞ்சம் முன்னே போட்டோமியா? ம் போதும் போதும் மெதுவா.
மொத்தம் பதினோரு ஜோடி காளைகளில் நான்கு ஜோடி காளைகள் தனியாக, அடுத்த நான்கு ஜோடி காளைகள் தனியாக. தற்போது கொடிக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரமுனியசாமி இலந்தைக்குளம் கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி. அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி தேரங்குளம் சக்கரபாணி, துணை சாரதி தம்பி மாரிச்செல்வன். இரண்டாவதாக வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனூர். அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மறவர் குளம் ரேஸ் பாண்டி, துணை சாரதி லெப்ட் சேது. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திரு ஆப்பனூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேந்திரன் டிஎன்இபி. ஸ்லோவாயா ஸ்லோவாயா வண்டி திருப்பிட்டு வா, நான் நிற்கிறேன். அப்போ ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாமாயம்மன் துணை ராஜேந்திர டி என் சுப்பிரமணிய நிகழ்வான ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் கூட்டை சேர்ந்த மயில். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகையனார். நான்காவது வீரகுடி முருகையனார் மேல செல்லனூர். கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். karuppu durai சக்கரபாணியா மயிலா பாண்டியா முதலிடத்துக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துக்க திருப்பாளர் விசால் விசால் விசால். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கோட்டை போட்டு சேர்ந்த Karuppu Durai. இரண்டாவதாக வாங்க கேவலம் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. கேவலம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்க சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு பதினோரு கோடி காலைகள் பங்கு கொண்ட பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது திருப்பாலை விஷால் மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட. இரண்டாவதாக வீர முனியசாமி இலங்கை குல கல்லடி உருமாத்துறை. மூன்றாவது வீரகுடி முருகையிட மேல செல்லுடா மகாயம்மன் துணை ராஜேந்திர டி என் நேற்று ஆப்பனூரா. ஏன் பாண்டியா ஐயா கருப்பு துறையா சந்திரவாதியா கர்நாடக ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டார் திருப்பாலை உஷார் உஷார் உஷார்.
வேத்தடிக்கு அட்வான்ஸாக போயிடும் மாப்பிள்ள.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் தொகுப்பு சேர்ந்த கருப்பு துறை.
அந்த வேத்தடிக்கு அட்வான்ஸாக போயிரு.
கடுமையான போராட்டத்தில் இரண்டாவது வீரகுடி முருகையிடம் மேல செல்வது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகையனார் மேல செல்வனர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் தொகுப்பு சேர்ந்த பாண்டி. மூன்றாவது வந்திருப்பது மகமாயம்மன் துணை ராஜேந்திர சி என் பி ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற
அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க மாப்பிள்ள. ஃபஸ்ட்டு மாடு நட்டு அப்படியே போட்டும். ஆ ஃபஸ்ட்டு மாடு போட்டோம் விடு. ஆனால் ரெண்டாவது மாடுக்கு நேரம் மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு. ஆ அப்படியே அப்படியே போ. ஆ அவ்வளோதான். ஆ போ, முன்னால் போயிரு.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டார் ரிஷா திருக்காலை. அது சிறப்பாக இழுத்து வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ரேஸ் பாண்டி. மூன்றாவதாக வீர முனியச வீர முனியசாமி இழந்த குளம் மற்றும் கல்லடி பெருமாள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் வீர முனியசாமி மற்றும் கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி இணைந்து மூன்றாவதாக.
நம்ம அறநூறு போகிற போகிற ரோடு ரோடுக்கு நிப்பாட்டிடு.
நான்காவதாக மகமாயம்மன் துணை சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேந்திரன் டி என் ஈஸ்டி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். பதினோரு கோடி காலையில் நான்கு கோடி காலையில் தனியாக தற்சமயம் முதலாவதாக விஷ மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேலச்செல்வனூர் ராமநாதபுரம் மாவட்டம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரேஸ் காண்டி. மூன்றாவதாக வீரக்குடி வீர முனியசாமி இளந்தை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி இணைந்து மூன்றாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி. நான்காவதாக மகமாயம்மன் துணை சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேந்திரன் டி என் கீர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி.
மேலே ஏற்றிக்கோ மாப்பிள்ள.
போட்டா
வரட்டும், அது வரட்டும்.
முன்னோட்டி கடைசி வரை யாரும் இடையே மறிக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு கீழே போட்டு வச்சுக்கோங்க. நாலும் பின்னிட்டு வருது. ம் போட்டோம் மாப்பிள்ள. மெதுவாக மெதுவாக அந்த மாடுகளை காட்டிட்டு போயிடும். தற்போது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இடங்கள். ம் போட்டும் மாப்பிள்ள. முன்னாடி போயிரு. பிரிக்கிறாத. முன்ன போயிரு, முன்ன போயிரு. இல்லை இல்லை, மெதுவாக போ. முன்னால் போயிரு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு பதினோரு கோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை
போய் வளைஞ்சிரு, வேகத்தில் போய் வளைஞ்சிரு. வளைவில் மாடு ஸ்பீடாக வரும்.
ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவது மூன்றாவது நாலாவது இடத்தில் கடுமையான போராட்டம். வீரப்பட்டு முருக ஐயனார் மேல சேவை வண்டிகட்ட வண்டிகட்ட
ஏய் முன்னால் போயிருந்தேன். ஆ போதும் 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 போதும்.
ராஜேந்திர டி நீப்பி அப்படியே போட்டு ராடி அப்படியே போட்டு ராடி அப்படியே போட்டு
கொஞ்சம் முன்ன போயிரு.
திருப்பாலை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் கொடுத்த சேர்ந்த karuppu durai. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்த வீரகுட்டி முருக ஐயனார் மேல செல்வனோ. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் கொடுத்த சேர்ந்த ரேஸ் பாண்டி. மூணாவது நாலாவது இடத்தில் கடுமையான போராட்டம். வீர முனியசாமி இளைஞர்குளம் கல்லடி பெருமாள் துணையா மகமாயம்மன் துணை ராஜேந்திர டி நீர் சுப்பிரமணியத்தவர் நினைவு ஆப்பனுரா. கடுமையான போராட்டம். தேரங்குள சக்கரபாணியா மறவர் குளம் மயிலா. தேரங்குள சக்கரபாணியா மறவர் குளம் மயிலா. மறவர் குளம் கருப்பு துறை மறவர் குளம் நீயா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிக்க மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? திருப்பூர் விசாலா.
போயிரு.
மூன்றாவது வந்து கொண்டிருக்கிற கல்லடி பெருமாள் துணை வீரமுனிசாமி இரண்டைக்கும் அண்ணே அப்படியே கொடுங்க மைக்கொண்டு அப்படியே கொண்டு நேரம் போனா முதல் மாடு முதல் மாடு ரெண்டாவது மாடு தனியாக வந்துட்டு மூணு நாளும் கடுமையான போராட்டம். மூணாவது நாலாவது இருந்து கடுமையான போராட்டம். கல்லடி பெருமாள் துணை வீரமுனிசாமி இரண்டை குளமா மகமாயம்மன் துணை சுப்பிரமணிய நினைவாக ராஜேந்திர டி என்ற ஆட்சியுள்ள தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை திருப்பாளர் விசாரணை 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 ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர்கள்
ஆ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி போயிடும் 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 போயிடும். அப்படின்னு நிப்பாட்டிக்க, அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டிக்க. தற்போது திருப்பாலை விஷால் முதலாவது, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேலே ஏற்றிக்க. மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போட்டி. மூன்றாவது நான்காவது இடத்திற்கான கடுமையான போட்டியில் ஃபஸ்ட் கியரில் போட்டு மூவ் பண்ணிக்க. சரியான போட்டி. மூன்றாவது நான்காவது இடத்திற்கான கடுமையான போட்டி. போயிரு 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 போயிரு. ஆ நிப்பாட்டி, பிரேக் போட்டுரு பிரேக் போட்டுரு பிரேக் போட்டுரு பிரேக் போட்டுரு.
அண்ணே
வாயா
கம்பு
இந்தாயா.
கொஞ்சம் உஷாரா.